அப்படி காட்டுவானா? இந்த நடிகனா இருக்கிறானே, ஹீரோ என்று வேஷம் போட்டுக் கொண்டு சமுதாயத்தை நாசமாக்குறானே, எந்த ஒரு பொம்பளையவோ அவர் சட்டியோட விட்டு ஆள விட்டு காட்டுறான், இவனுக்கு அந்த கட்டுப்பிடிக்கிறான். அவனுடைய மகள் அப்படி காட்டுவானா? காட்ட மாட்டான். அப்ப அடுத்தவனை கெடுப்பதற்காக வேண்டி என்ன செய்யவும் தயாரா இருக்கிறான். அப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் வீட்டுல இறங்குது. அட ஏதோ ஒரு சேனல் இப்படி இருந்து அடுத்த சேனல் நல்லா இருக்குமான்னு கேட்டா அது போட்டி போடுறாங்க. எதுல கெடுக்கிறதுல. நீனா நானா யார் ரொம்ப கெடுக்கிறா பாப்போமா? எதுக்கும் போக முடியல. இது திருப்பனா அப்படி இருக்கு, அது திருப்பனா அப்படி இருக்கு. சுபஹானல்லாஹ், ஒண்ணு பார்க்க முடியல. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பாலுணர்வை தூண்டக்கூடிய சமாச்சாரங்கள் மலிந்து விட்ட காலத்தில் திருமணம் தாமதமானால் அதனுடைய விளைவு என்னவா இருக்கும்? ஒரு காலத்துல உங்களுக்கு தான் தெரியும், வயசானவர்களுக்கு தான் தெரியும், கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளைக்கு கல்யாணம் எதுக்கு பண்றோம்னு தெரியாது. மாப்பிள்ளை வயசா இருப்பாங்க, என்னத்துக்கு கல்யாணம் பண்றோம்னு அவனுக்கு தெரியாது. கல்யாண பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. பெரியாருக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவன் அஜர்த்துக்கு அனுப்பிடுவாங்க, அஜர்த்தை கொஞ்சம் பார்த்து சொல்லிக் கொடுங்க அவனுக்கு. யார மாப்பிள்ளைய அவர் கிளாஸ் நடத்துவாரு. அப்புறம் பொம்பளைக்கு கிளவிய விட்டு போமா உள்ள போமா, இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி பாத்துக்க. அன்னைக்கு தான் அந்த பொம்பளைக்கு விஷயமே தெரியும். அது ஒரு காலம். மாப்பிள்ளை வயசுக்கு வந்தவனுக்கு கூட அனுபவித்தவர்கள் சொல்லிக் கொடுக்கிற காலம் ஒண்ணு இருந்துச்சு. இப்ப என்ன, 5 வயசு பையன் நமக்கு சொல்லி தருவான். பிஞ்சில பழுக்க வச்சு விட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படி ஆகிட்டானுவ? பிஞ்சிலேயே பழுக்க வச்சு இவ்வளவு கேடு கட்ட ஒரு காலத்தில் நம்ம வாழ்றோம். அந்த காலத்துல 30 வயசு கல்யாணம் ஆகாட்டா கூட ஒரு ஆம்பளை சிலிப்பாக மாட்டான், ஒரு பொம்பளை தவறி போக மாட்டாள், வாய்ப்புகள் குறைவு. இன்றைக்கு என்ன, உரிய நேரத்தில் கொடுக்கல, அடுத்த செகண்ட் வாசல் திறந்து கிடக்குது. எப்படி வேண்டாலும் கெட்டு போவதற்கு வாசல் திறந்து வச்சிருக்குது. தெருவுல போக முடியல, போஸ்டர்கள் ஒட்டுறான், அதை பார்க்க முடியல. கிழட்டு பைய பார்த்தா ஒரு பொம்பளை கையை பிடிச்சு இழுத்துருவான். கிழவனை கூட சும்மா இருக்க கூடாத அளவுக்கு தெருவுல ஒட்டக்கூடிய போஸ்டர்கள் அப்படி இருக்கு. குடும்ப பத்திரிகை வாங்க முடியல. குடும்ப பத்திரிகை வாங்கினா அதுலயும் இந்த மாதிரி பொம்பளை நடுப்பக்கத்துல கவர்ச்சி படம்னு போட்டா தான் அது நிக்குது. குடும்ப பத்திரிகை அப்படி இருக்கு, அதுல வர்ற கதை அப்படி இருக்கு. வெறுமனே கதை எடுத்தாலும் சரி, படம் எடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் சரி, ஒரு ஆம்பளை பொம்பளை சமாச்சாரத்தை இணைச்சு இணைச்சு அந்த வர்ணனைகளை போட்டு சும்மா இருக்கிற ஆட்கள்லாம் கிளப்பி விட்டு இருக்கிற ஒரு காலத்துல வாழ்றோம். ஒழுக்கமா இருக்க நினைச்சா கூட முடியாது, கஷ்டம், ரொம்ப சிரமம், ரொம்ப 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 இரையச்சம் வேணும் அதுக்கு. இதெல்லாம் மீறி ஒருத்தன் ஒழுக்கத்தோட வாழ்வதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு காலத்தில் வாழ்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரியான உணர்வுகள் நான் கூடுதலா குறைவா மிகைப்படுத்தி சொல்ற நினைக்க கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நபியுடைய வரலாற்றை சொல்லி காட்டி நமக்கு பாடம் கற்பிச்சு தர்றான். யூசுப் நபி அஹ்சனுல் கசஸ், அழகிய வரலாறுன்னு சொல்றானே, அவருடைய வாழ்க்கையை சொல்வதற்குன்னே ஒரு சூரா, சூரா யூசுப் இருக்குது.
அதுல ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். அந்த பெண்மணி நல்ல பணக்கார கொடுத்த பெண்மணி, ராணி, அரசி. அந்த பெண்மணிக்கு ஊழியராக இருக்கிற யூசுபின் மீது மையல். ஏன்னா இவர் அழகா இருப்பாரு, இத்தனைக்கு புருஷனோட வாழக்கூடிய பெண்மணி. இவர் அழகாக இருக்கிற காரணத்தினால் இவர் மேல அந்த பெண்ணுக்கு மையல் வருது. பல விதங்கள்ல இவர் கெடுக்க பார்க்கிறா. அவர் ஸ்டடியா நிக்கிறாரு. அதான் சொல்லி காட்டுறான் ஒரு இடத்துல, ஒரு நேரத்துலங்க, வலக்கத ஹம்மத் பிஹி வ ஹம்மபிஹா. அல்லாஹ் சொல்றான், ரெண்டு இந்த பெண் அவரை கெடுக்க முயற்சி பண்ணக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யூசுஃபும் அந்த பெண் மீது மையல் கொண்டு விட்டார், அவளும் அவர் மீது மையல் கொண்டு விட்டார். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி மாத்திரம் இல்லை என்று சொன்னால் அவர் அவுட் ஆயிருப்பார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யூசுப் நபியை கெடுக்கக்கூடிய நேரத்துல அவரும் அந்த அந்த நிலைமையில் அவர் தன்னை கட்டுப்படுத்த முடியல, வெல்ல முடியல. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்த்து விட்டு திடீர்னு மாறிக்கிட்டார். ஒரு செகண்ட் அவருக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுச்சுங்கிறான் அல்லாஹ். ஒரு சின்ன ஒரு செகண்ட்ல அவர் தடுமாறுறாருங்கிறான். அப்ப எப்படிப்பட்ட தேவை இது? ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட எவ்வளவு அவசியம், ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை துணை எப்படி அவசியம், அவ்வளவு பெரிய விஷயம் இது. இதை தாமதப்படுத்தினீங்க, உரிய நேரத்தில் கொடுக்க தவறுனீங்க, அதனுடைய விளைவு ஒழுக்கக்கேடுதான், விபச்சாரம் மலிந்து போய்விடும். அப்ப நம்ம பார்க்கிறோம், இந்த சமுதாயத்திலேயே சில பேர் தவறாக போயிட்டார்கள் நமக்கு ரோஷம் வருது, ரோஷம் வருது, ரோஷம் உணர்வு இருக்க வேண்டியதுதான் வருது. ஆனா நாமே அதுக்கு ஒரு காரணமா இருக்கும்போது ரோஷப்பட நமக்கு உரிமை இருக்கா? ரோஷம் வர வேண்டியதாங்க, நாமே அது காரணம். 20-30 வயசு ஒரு பெண்ணு தவறா போயிட்டாங்கன்னு சொன்னா அதை தட்டி கேட்க ஒரு இளைஞன் போறான். அடே நீ தானடா வரதட்சணை வாங்கின, உன்னை மாதிரி ஒரு பையன் முன் வந்து என்னை கல்யாணம் பண்ணியிருந்தான்னு சொன்னா நான் ஏன்டா படிதான்ற என்று அவள் கேட்டால் உனக்கு தார்மீக ரீதியா அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அப்ப ஒழுக்கங்கட்டு யாராவது போனார்களேயானால் மறுமை நாளில அல்லாஹ் வந்து அந்த குற்றத்துல வரதட்சணை வாங்கியவர்களையும் பங்காளியாக ஆக்குவான். விபச்சாரத்தின் வாடை கூட படாமல் வாழ்கிறோமே, அப்படிப்பட்டவர்களையும் கூட விபச்சார குற்றத்துல அல்லாஹ் விசாரிக்க இருக்கிறான். ஏன் தூண்டமில்ல, அடுத்தவர்கள் வழிகட்டு போவதற்கு காரணமா இருக்கிறோம்ல. அப்போ ஒரு சமுதாயத்தில் உள்ள பெண்கள் பழிதாண்டுவதற்கு, தவறான நடத்தையில் செல்வதற்கு அந்த சமுதாயத்தில் வாழ்கிற இளைஞர்கள் வரதட்சணை வாங்குவது காரணம், அந்த சமுதாயம் வரதட்சணை ஆதரிக்கிற ஒரு காரணம். ஏழைகளுக்கு முடியல, யாருக்கு முடியும்? வசதி படைத்தவர்களுக்கு முடியும். ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்க? 50,000க்கு எங்க போவான்? 1 லட்சத்துக்கு எங்க போவான்? 1 கிலோ நகைக்கு அவன் எங்க போவான்? வீட்டுக்கு எங்க போவான்? காருக்கு எங்க போவான்?
முடியாது. அப்ப நம்ம பார்க்கிறோம், வரதட்சணை என்ற ஒரு கொடுமை ஒரு சமுதாயத்தில் இருந்தால் அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் பெருகும். அதிகரிக்க அதிகரிக்க அதுவும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். வரதட்சணை தொகை எவ்வளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு அதிகரித்துக் கொண்டே செல்லும். அந்த பாவத்தை நாம் செய்கிறோம். வரதட்சணை வாங்குறவன் நினைக்கணும், நாம பெண்களை தப்பான வழிக்கு போவதற்காக வேண்டி தள்ளுகிறோம், நாம தூண்டுகிறோம், அந்த பாவத்தை நாம சுமக்கிறோம் அப்படின்னு விளங்குனா ஒருத்த வாங்குவான வரதட்சணை. இவ்வளவு பெரிய வேலையை நம்ம செய்யறோம். மானத்தோடு இஸ்ஸத்தோடு கண்ணியத்தோடு வாழ வேண்டிய ஒரு சமுதாயத்து பெண்ணை வழிதவறி செல்ல நாம காரணமா இருக்கிறோம். நம்முடைய செயல்னால இப்படி ஒண்ணு ஏற்படுதா என்று விளங்கினால் வாங்குவானா? அப்ப வரதட்சணைங்கிறது நீங்க சின்னதுங்க, நீங்க இப்ப தெரியுது சின்னது இல்ல. வரதட்சணை என்ற பாவம் பயங்கரமான பாரதூரமான மோசமான இந்த சமுதாயத்தினுடைய மானத்தையே விலை பேசக்கூடிய தீமையை செய்கிறது. சரி, ஒழுக்கக்கேடை செய்ய தூண்டிடுது, அதோட முடிஞ்சு வச்சுக்கிறீங்களா? இல்ல, ஒரு ஆம்பளை தவறி போயிட்டான். சமூக அமைப்பை நான் சொல்லுகிறேன், இஸ்லாமிய மார்க்கத்துல ஆம்பளை தவறினாலும் பொம்பளை தவறினாலும் ஒரே மாதிரி தண்டனை. ரெண்டு பேருக்கு கற்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. ஆண் விபச்சாரம் செய்தாலும் பெண் விபச்சாரம் செய்தாலும் அவர்களை குற்றத்தை சட்டத்தின் முன்னால் நிப்பாட்டி தண்டியுங்கள் Islam சொல்லுது. அதே நேரத்தில் சமுதாய அமைப்பில் எப்படி இருக்கிறது? ஒரு ஆண் தவறிவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு வெக்கம் இருக்காது. தவறுனத பெருமையா சொல்லக்கூடிய இளைஞன்லாம் இருக்கான். நேத்து அங்க போயிட்டு வந்தனா, இன்னைக்கு இங்க போயிட்டு வந்தனா, எங்க வேற வேற மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்து அங்க போயிட்டு வந்த இங்க போயிட்டு வந்த அப்படின்னு பெருமை அடிக்கிறான். இவனுக்கு வெக்கம் கிடையாது. இவன் தவறி விட்டாங்கிறதுக்காக வேண்டி இவன் அப்பனுக்கு வெக்கம் இருக்குமா? இருக்காது. போய் சொன்னோம், உங்க பையன் நாங்க பார்த்தனே, ஆனா ஆம்பளை அப்படித்தான் இருக்கும் போட. இவர் அப்பங்காரர் சொல்லிடுறாரு. அம்மாட்ட போய் சொல்லுங்களேன், ஆனா ஆம்பளை அப்படிதான் இருப்பான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அப்ப ஒரு ஆம்பளை தப்பு செஞ்சுட்டான்னு சொன்னா அந்த ஆம்பளைக்கு வெக்கம் இல்ல, அவனுடைய அப்பனுக்கு வெக்கம் இல்ல, அம்மாவுக்கு வெக்கம் இல்ல, அவனுக்கு பொண்ணு கொடுக்க இருப்பான ஒருத்தன் அவனுக்கு வெக்கம் இருக்காது. அவன்கிட்ட போய் சொல்லுங்களேன், உங்க மருமகன் பொண்ணு பேசிருக்கீல, ஆள் ஒரு மாதிரியான ஆளு, ஆனா எல்லாம் அப்படிதான் பாருங்க, நான் அப்படிதான் இருந்தேன், போப்ப வேலையை பார்த்துட்டு. அவனுக்கு வெக்கம் இல்ல. அதே நேரத்தில் நீங்கள் வரதட்சணை வாங்குகிற காரணத்தினால், சமுதாயமே சேர்ந்து வாங்குகிற காரணத்தினால் ஒரு பெண்ணு தவறிவிட்டால், சிலிப்பாயிட்டால், தப்பான இடத்துக்கு போயிட்டா, ஊரை விட்டு ஓடி போயிட்டா, அது எந்த சமுதாயமா வேண்டாலும் இருக்கட்டும், பொதுவான பிரச்சனை வரதட்சணைங்கிறது. எந்த சமுதாயத்து பெண்ணோவல் ஓடி போயிட்டா, ஓடி போயிட்டான்னு சொன்னா அவளும் திரும்ப சமூகத்தில் வர முடியாது, திரும்ப தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. போன இடத்துல இருந்துக்கிறேன். அவ போயிட்டதுக்காக வேண்டி அவ அப்ப பூச்சி மருந்து குடி சாவுறான்.
அவளுடைய அம்மா விஷம் குடிச்சு சாவுறா. அவளோட கூட பிறந்த 5-6 தங்கச்சி இருக்குமே, அதுகளுடைய கல்யாணம் நின்று போகுது. பொண்ணு கேட்டு போவோம், அழகான பொண்ணா இருக்கும், தொழுகை பாத்தெல்லாம் இருக்கும். பொண்ணு கேட்டு போகும்போது பக்கத்து வீட்டுல சொல்லுவான், இங்க கட்டிடாதீங்க, ஏன்பா அக்கா ஓடி போச்சு. அப்ப ஒரு பெண்மணி தப்பு செய்து விட்டால் அந்த பெண்மணியுடைய குடும்பம் தலை நிமிர முடியாது, வீதியில் நடமாட முடியாது, மற்றவர்கள் மாதிரி நெஞ்ச நிமித்து நிக்க முடியாது. அவன் பயந்து பயந்து வாழ்வான். ஒன்னு ஊரை விட்டு ஓடி போயிருவான், இல்லைன்னா செத்து தொலைவான். அதோட அந்த பெண்ணோட பிறந்த பாவத்திற்காக வேண்டி அவருடைய சகோதரிகள் எல்லாம் கூட சேர்ந்து வாழ்க்கை பாழாக்க வேண்டியிருக்கு. அப்ப நம்ம வரதட்சணை வாங்குறதுனால ஒருத்திய தப்பான பாதைக்கு தள்ளுறோம், ஒருத்தனை சாவு வைக்கிறோம், ஒரு குடும்பத்தை அழிக்கிறோம், அவரோட பிறந்த சகோதரிகளுடைய எதிர்காலத்தை பாழாக்குறோம். இவ்வளவுக்கு எது காரணம்? அந்த ஓடி போனால அவளுக்கு ஒருத்தன் வாழ்க்கை கொடுத்த வந்திருந்தான்னு சொன்னா, ஒரு பைசா வாங்காம வந்திருந்தான்னு சொன்னா, இவ்வளவும் நிறுத்தப்பட்டிருக்குமா பட்டிருக்காதா? இவ்வளவு தீமைகளும் தடுக்கப்பட்டிருக்குமா பட்டிருக்காதா? அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், நம்ம வரதட்சணை வாங்குற இந்த கொடுமையினால எவ்வளவு பாரதூரமான விஷயங்கள்லாம் நடக்கிறது. இது வரதட்சணையினால் ஏற்படக்கூடிய ஒரு இரண்டாவது தீமை. தீமை ரெண்டாச்சா? அப்ப நமக்கு தெரியுது, இப்பதான் பயங்கரம் தெரியுது. ஆகா, இவ்வளவு பெரிய விஷயமா இது, இவ்வளவு பயங்கரமான காரியத்தை நாம செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப விளங்கும் உங்களுக்கு. சரி, இவ்வளவுதானா?